திட்டமிட்டு செயல்புரிகிறதுல வல்லவர்களான மிதுனம் ராசிக்காரர்களே, தலைப்பு பார்த்ததோடையுமே யோசனை பண்ணியிருப்பீங்க. அடுத்து வரக்கூடிய ஒரு 7 நாட்கள் மிதுனம் ராசிக்கு எதெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். திடீர் திருப்பங்கள் அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. மிதுனம் ராசிக்காரர்கள் சொல்லுவாங்க, என் வாழ்க்கையில் பல திருப்பங்களை பார்த்தாச்சு, தாறுமாறா அப்படிங்கிற மாதிரி தலை தெறிக்க ஓடி இன்ன வரைக்கும் என் வாழ்க்கை அப்படிங்கிறது ஸ்டெடியாகவே இல்லை. நான் வந்துட்டு ஒரு பக்கம் இருந்தால் என் வாழ்க்கை ஒரு பக்கம் என்னை இழுத்துக்கிட்டு போகுது, நானாக வந்துட்டு அதுவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம் அப்படின்னா அதுதான் ஜெயிச்சிட்டு இருக்கு. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிதுனம் ராசிக்காரர்களுக்கு அடுத்தது ஒரு 7 நாட்கள் அப்படிங்கிறது என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோங்க. அதற்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கு நான் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம கண்டினியூவாக இப்போலாம் வீடியோ கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். எப்போதுமே 500 ரூபாய்க்கு மேலாகும் ஜாதகம் பார்க்க. ஆனால் இந்த ஒரு மாதம் மட்டும் வெறும் 100 ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட் உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்பினாலே போதுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. ஜஸ்ட் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே சொல்லிடுவாங்க. அப்போ நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம ஜாதக கட்டத்தை பார்த்து ஜனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகள், சந்தேகங்கள் இதெல்லாம் நீங்கள் கேட்கலாம். கடைசியாக எளிமையான பரிகாரங்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடைச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதும், நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்த பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க. சரி வாங்க, நம்ம கண்டினியூவாக வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய வாழ்க்கைங்கிறது எப்படி தெரியுமா? அதாவது என்னுடைய வாழ்க்கையை ஒரு பெரிய ஒரு சக்கரத்தை கீழே போட்டு என்னை படுக்க வச்சு எத்தனை எப்படி இருக்கும் அப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நசுங்கி போன மாதிரி அந்த மாதிரி தான் நீங்கள் சொல்கிறீங்க. அதாவது அதை ஏதாவது நீங்கள் உருவத்தை பார்க்க முடியுமா? ஒரு சிரிப்பை பார்க்க முடியுமா? இல்லை ஒரு அழுகையை பார்க்க முடியுமா? அந்த கஷ்டம் தெரியுமா? இல்லை ஒரு நஷ்டம் தெரியுமா? இப்படி மற்றவங்களுக்கு தெரியாத ஒரு இருட்டான ஒரு பக்கம் அப்படிங்கிறத மிதுனம் ராசிக்காரவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு 7 நாள் அப்படிங்கிறது சந்தோஷத்தை கொடுக்க போகுது அப்படின்னு நான் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அது உண்மை. ஆக்சுவலாக நான் சுருக்கமாக சொல்கிறேன் பாருங்களேன். அதுக்கப்புறமா இந்த வீடியோ பதிவு பார்க்குறதும் பார்க்காததும் உங்களுடைய விருப்பம், ஓகேங்களா? ஸோ உங்களுடைய விரையாதிபதி சுக்கிர பகவான் இப்போது இந்த ஒரு காலகட்டத்தில் நீச்சம் பெறுவதால் உங்களுக்கு இத்தனை நாட்களாக வரக்கூடிய வருமானத்துக்கும் செலவுக்கும் சம்மந்தமே இல்லை. 1 ரூபா வருது, 1000 ரூபா செலவு வருது. இப்படி நிறைய ஒரு கைவிட்டு போச்சு இல்லைங்களா? அந்த ஒரு விரயங்கள் அப்படிங்கிறது குறைய போகுது. ஏன்னா சுக்கிர பகவான் நீச்சம் அடைகிறாரு. சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானத்தில் கேதுவோடு இணைஞ்சிருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்குள்ள லாபாதிபதியான செவ்வாயும் நுழைவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்தியிருக்குதுங்க. அதையும் தாண்டி அலுவலக வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்புகளுக்கு இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், சகலமும் நல்லதாகவே நடக்கும்.
அதையும் தாண்டி அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பணியாட்கள் உங்களுக்கு நல்ல முறையில் சப்போர்ட் பண்ணுவாங்க. சக வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுவும் அவங்களுக்கு வரக்கூடிய வியாபாரத்தை கூட உங்களுக்கு மாற்றி விடலாம். அந்த அளவுக்கு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு காலகட்டம்னு வச்சுக்கோங்களேன். உங்களை பற்றி தவறாக புரிந்து கொண்டவர்களுக்கு விட்டு போனவங்க உறவுக்காரவங்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், அவங்களே உங்களுடைய தப்பை உணர்ந்து உங்ககிட்ட வந்துட்டு மன்னிப்பு அப்படிங்கிற கேட்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய வெற்றிக்கு இந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு, அதாவது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் சலுகைகளும் மகிழ்ச்சியான ஒரு தருணங்களும் காத்துக்கிட்டு இருக்கு. குடும்பத்தை ஆளக்கூடிய ஒரு பெண்களுக்கு சகல விதங்கள்லையுமே மன நிம்மதி, சந்தோஷம், அடுத்தடுத்து உங்களுடைய அந்த ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. முக்கியமாக வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுடைய அன்பும் ஆதரவும் பெருகும். இப்போது சுருக்கமான ஒரு விளக்கம் அப்படிங்கிறத கேட்டதும் மிதுனம் ராசிக்கு கொஞ்சம் மனசுக்கு தெம்பு அப்படிங்கிறது பிறந்திருக்கும் இல்லைங்களா? ஸோ இப்போ நம்ம ஒரு விரிவான விளக்கத்துக்கு போகலாங்களா? மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிஷம் நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம் புனர்பூசத்தில் இருக்கக்கூடிய 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் மற்றும் 3ஆம் பாதம். உங்களுக்கு இந்த கிரக நிலைகள் பார்த்தோம் அப்படின்னா ராசியில செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறாரு. தைரிய வீரிய ஸ்தானத்துல சூரிய பகவான், சந்திர பகவான், புதன் பகவான் 3 பேரும் கூட்டணியில இருக்கிறாங்க. சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான், கேது பகவான் கூட்டணியில் இருக்கிறாங்க. வாக்கியஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியில இருக்கிறாரு. அதுவே தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் இருக்காரு. அயன சயன போகஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு. ஸோ இந்த ஒரு வாரத்துல, அதாவது இந்த ஒரு 7 நாட்கள்ல கிரகநிலைகளுடைய மாற்றம், கிரகநிலைகளுடைய வரம்னு பார்த்தோம் அப்படின்னா இப்படிதான் பலம் வந்துகிட்டு இருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த 7 நாட்களுமே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படின்னா மனசுல இருந்து வந்த வீண் பயம் அப்படிங்கிறது அகலும். அதையும் தாண்டி ஒரு மாதிரி சோர்ந்து போயிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செலவு செய்ய முடியாமல் இருந்த ஒரு நிலை அப்படிங்கிறது மாதிரி கடகடை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய செயல்பாடுகளில் இந்த ஒரு ஆர்வம் இருக்குங்கள, உங்களுடைய செயல்பாடுகளில் ஒரு முட்டுக்கட்டை போட்டு உங்களுடைய வளர்ச்சியை முட்டுக்கட்டை போட்டு தடுத்தவங்களுக்கு எல்லாமே ஒரு விலகி ஓடிடுவாங்க. மேலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சகோதர சகோதரிகள் வகையில் ஏதாவது ஒரு முடிவெடுக்கிறீங்க அப்படின்னா முன் ஆலோசனை அப்படிங்கிறத பெற்று முடிவெடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு பல முறை யோசித்து நீங்கள் முடிவெடுப்பது அப்படிங்கிறது மிதுனத்துக்கு சாதகமான பலன் அப்படிங்கிறத கொடுக்கும். குடும்பத்தை நீடித்து வந்த குழப்பங்கள் அப்படிங்கிறதாகலும் தொழில் சார்ந்த குழப்பங்களும் நீங்கி தொழில் அப்படிங்கிறது ஒரு முன்னேற்றத்திற்கு போகும். கடன் விவகாரங்கள் அப்படிங்கிறது கட்டுக்குள்ளே இருக்கும். புதுசாக ஒரு ஆர்டர்களுக்கான முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உத்தியோக பணிகளில் மிகவும் கவனமாக பணியாற்றுவது அப்படிங்கிறது நல்லது. வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு இனிமையான வார்த்தைகளால் சிக்கலான ஒரு காரியத்தை கூட ஈஸியாக செஞ்சு முடிச்சிருவீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் கோபமாக பேசுவது வந்துட்டு கொஞ்சம் தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லது. வாக்குவாதங்கள் ஏற்படலாங்க. எந்த ஒரு காரியத்தையும் சரி சரியான ஒரு முடிவுக்கு வர முடியாமல் தடுமாற்றம் இந்த ஒரு காலகட்டத்தில் இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் கோபத்தை கட்டுப்படுத்தல வச்சிங்க அப்படின்னா இந்த ஒரு நிலைமை அப்படிங்கிறது சாதகமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும்.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் இருந்து வந்த அந்த சோம்பல் தன்மை அப்படிங்கிறது நீங்கும். பெற்றோர்கள்கிட்ட ஆசிரியர்கிட்ட அவங்களுடைய சொல்படி நடப்பதனால எல்லா விதங்கள்லையுமே உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது நடக்கும். மதிப்பெண்கள் அப்படிங்கிறது கூடும். முக்கியமாக இந்த ஒரு காலகட்டத்தில் வருமானம் அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய ஒரு விதத்தில் இருக்குங்க. வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது நீங்கி அந்யோன்யம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலமாக உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் அப்படிங்கிறது நிறைவேறும். அதே மாதிரி குடும்பத்திலையும் உங்களுடைய பொறுப்புகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். கொஞ்சம் வந்துட்டு சோர்ந்து போகிறதுக்கு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. தந்தைகிட்ட பேசும்போது கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க. அரசாங்க வகைகளில் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் முடிகிறதுல கொஞ்சம் இழுபறிங்கிறது வரலாம். அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் பணிச்சுமை அப்படிங்கிறது அதிகரித்தாலும் சக ஊழியர்களுடைய உதவியால் அங்கேயும் வெற்றி அப்படிங்கிறது உண்டு. எதிர்பார்த்த இடத்திற்கு பதவி உயர்வு அப்படிங்கிறது கிடைக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய ஆலோசனைக்கு நிர்வாகத்தில் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. விற்பனை அப்படிங்கிறது வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அதற்கு ஏற்றபடியே லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். சக வியாபாரிகளால் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த மறைமுக தொல்லைகள் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்தை ஆளக்கூடிய பெண்களுக்கு இந்த ஒரு 7 நாட்கள் அப்படிங்கிறது எல்லா விதங்கள்லையுமே சாதகமான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு. முக்கியமாக மனசுக்கு நிம்மதியையும் மகிழ்ச்சியும் உண்டாக்க போகுது. என்னதான் செலவு அப்படிங்கிறது குடும்பத்தில் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு அளவுக்கு பணம் அப்படிங்கிறது உங்கள் கையில் இருக்குங்க. ஸோ பொருளாதார ரீதியாக பண வரவுக்கு எந்த ஒரு குறையும் அப்படிங்கிறதே கிடையாது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணிகளில் மற்றவங்களுடைய தலையீடு அப்படிங்கிறது இல்லாமல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது அப்படிங்கிறது மிதுனத்தினுடைய அடுத்த ஒரு 7 நாட்களுக்கான பொதுவான பலன்கள். இப்போ நட்சத்திர பலன்கள் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா கூடுதல் தெளிவு அப்படிங்கிறது கிடைக்கும். மிதுனம் ராசியை பொறுத்த வரைக்கும் மிருக சிரிச்சம் நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் உங்களுடைய அடுத்ததொரு 7 நாட்களில் உங்களுடைய செயல்திறன் அப்படிங்கிறது பல வழிகளில் வெற்றி மீது வெற்றி அப்படிங்கிறது வந்து சேரப்போகுது. செல்வ நிலை அப்படிங்கிறது உயரப்போகுது. பணிபுரியக்கூடிய பெண்களுக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நல்லதொரு வாழ்க்கை துணை அப்படிங்கிறது அமையும். சகல வசதிகளோட அழகிய தனியாக ஒரு வீடு கட்டுவதற்கான ஒரு வாய்ப்புங்கிறது இருக்குது. வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது இருக்குது. பிற்கால நலன் கருதி சேமிப்பு, பங்கு சந்தை இந்த மாதிரியான விஷயங்களில் முதலீடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. பணிபுரியக்கூடிய பெண்களுக்கு உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பாங்க. உங்கள் பணிகளில் முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். சிலருக்கு புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. கூட்டு தொழில் செய்யக்கூடிய ஒரு அன்பர்களுக்கு உங்களுடைய கூட்டாளிகளுடைய நியாயமற்ற நடவடிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு மனசுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தலாங்க. அது வந்துட்டு பெருசாக உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய தேர்ச்சி மன மகிழ்ச்சி அப்படிங்கிறது கொடுக்க போகுது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் அரசு வகையில் நீங்கள் எதிர்பார்த்தபடியே உங்களுடைய வேலை அப்படிங்கிறது ஒரு அனுகூலமான பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். அதையும் தாண்டி மேலும் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய செயல்பாடுகளில் எச்சரிக்கை அப்படிங்கிறது அவசியங்க.
பின் விளைவுகளை பற்றி யோசிக்காமல் ஏதாவது ஒரு வேலையிலே ஈடுபட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். ஸோ சிந்தித்து செயல்படுவது அப்படிங்கிறது நல்லது. குருவினுடைய ஒரு பார்வையால் ஆரோக்கியத்தில் ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் அப்படிங்கிறது விலகி உடல்நிலை அப்படிங்கிறது சீராகுங்க. அதையும் தாண்டி திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய ஒரு 7 நாட்கள் அப்படிங்கிறது உங்கள் மனசுக்கு மிகவும் பிடித்தமான பழைய உறவுகள் உங்ககிட்ட வந்துட்டு சேருவாங்க. இதனால் உங்களுடைய மனசில் தென்றல் அப்படிங்கிறது வீசும். முக்கியமாக காதல் விவகாரங்கள் அப்படிங்கிறதுல ஈடுபட்டிருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு மனமேடை அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்குதுங்க. மனசில் மகிழ்ச்சி அப்படிங்கிறதும் மலர்கள் பூக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. சிலருக்கு வீட்டில் அள்ளி அணைத்திடவே பிள்ளை செல்வம் துள்ளி விளையாடும். ஓகேங்களா? அதாவது குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்து மந்த நிலை அப்படிங்கிறது மாறி வேகம் அப்படிங்கிறது பிறக்கும். அதன் காரணமாக லாபம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு உயர் அதிகாரிகளால் பாராட்டுகளும் பதவி உயர்வுகளும் கிடைக்கும். பண பலன்கள் அப்படிங்கிறது பல பலன்கள் அப்படிங்கிறத அணைய போறீங்க. பணம் பல விதங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. வண்டி வாகனத்தில் செல்லும் போது மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதையும் தாண்டி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் காலத்தை வீணாக்காம கொஞ்சம் படிச்சிங்க அப்படின்னாக்க அது உங்களுடைய பெற்றோருக்கு பெருமை அப்படிங்கிறத சேர்க்கக்கூடிய விதத்தில் அதிக மதிப்பெண்களை உங்களால் பெற முடியும். மேலும் உங்களுடைய அந்த ராசியில கேந்திர ஸ்தானத்தில் ராகு கேது சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அப்படிங்கிறத கொடுக்கும். என்னங்க சொல்கிறீங்க, ராகு கேது பாம்பு கிரகமாச்சு அப்படின்னா அவங்க வந்துட்டு சாதகமான பலன்களை தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ தொழிலில் இருந்து வந்த தடைகள் அப்படிங்கிறத விளக்குறாங்க. மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியனால உங்களுடைய நின்னாட்கள் விருப்பங்கள் அப்படிங்கிறது நிறைவேறும். வழக்கு விவகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக அமையும். அடுத்ததாக புனர்பூசம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் சூரியனால எதிர்பார்த்த முன்னேற்றம் அப்படிங்கிறத அடைய போறீங்க. உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு அப்படிங்கிறது கிடைக்கும். அரசியல்வாதிகளுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது உயரும். குருவினுடைய பார்வையால் உங்களுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது மேம்பாடு அடையும். வியாபாரத்தில் முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டாகும். வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. மேலும் பேசணும் அப்படின்னா இந்த ஒரு நட்சத்திரத்துக்கு அடுத்தது ஒரு 7 நாட்கள் அப்படிங்கிறது கையில பணமும் மனசுல மகிழ்ச்சியும் பொங்கி வழியக்கூடிய ஒரு காலகட்டம். எதையுமே சாதிக்கக்கூடிய ஒரு திறன், நினைச்சதை நினைச்சபடியே முடிக்கக்கூடிய ஒரு தைரியம், தன்னம்பிக்கை அப்படிங்கிறது பிறக்கக்கூடிய ஒரு நல்லதொரு முன்னேற்றமான ஒரு காலகட்டங்க. புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படும். கௌரவ பட்டங்கள், பதவிகள் எல்லாமே உங்களை தேடி வரப்போகுதுங்க. நல்லது நண்பர்கள் அப்படிங்கிறது அமைவாங்க. உங்கள் மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது கூடக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய பணிகளில் மிகுந்த ஒரு அக்கறையோடு நீங்கள் செயல்படுவதனால வாழ்க்கையில முன்னேற்றங்களும் சுக அனுபவங்களும் கௌரவங்களும் அதிகரிக்குங்க. தொலைதூர பயணங்களின் மூலமாக நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படுங்க. சிலருக்கு வெற்றிகரமான ஒரு தொழிலில் முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். கல்வியிலையும் வெற்றி பெற கவனமாக படிப்பது அப்படிங்கிறது மாணவர்களுக்கு ரொம்ப அவசியமான ஒரு காலகட்டம். ஆக மொத்தத்தில் அடுத்தது ஒரு 7 நாட்கள் அப்படிங்கிறது மிதுனம் ராசிக்கு பல விதங்களில் சாதகமான ஒரு பலன்கள் அப்படிங்கிறத அள்ளி கொடுத்துருக்காங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா விஷ்ணு பகவானை வழிபாடு அப்படிங்கிறது செய்ய மனசுல தெளிவு அப்படிங்கிறது பிறக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு நாட்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா 10, 12 இந்த ஒரு 2 நாட்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத கொடுக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு எண்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா 1 மற்றும் 5.
உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி கிட்டத்தட்ட முடிஞ்சிடுச்சு உங்களுக்கு, சரிங்களா? அது 14ஆம் தேதி ஆரம்பித்து 15ஆம் தேதி முடிஞ்சிடுச்சு. ஸோ நீங்கள் அந்த டைமில் கொஞ்சம் ரொம்ப கவனம். இனிமேல் சந்திராஷ்டம நாட்கள்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க, ஓகேங்களா? பேச்சுக்களை நிதானம் இருக்கணும், செயலில் நிதானம் இருக்கணும், கொடுக்கல் வாங்கல கவனம் இருக்கணும், விழிப்புணர்வோடு செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துக்கோங்க. வெளியூர் பயணங்கள் அப்படிங்கிறத தவிர்த்துருங்க. வீண் வாக்குவாதம் இருக்கக்கூடாது, புதுசாக எதுவும் முதலீடு பண்ணக்கூடாது, கொடுக்கல் வாங்கல்ங்கிறது இருக்கக்கூடாது. ஓகே, எல்லாமே நல்லதாகவே அமையும். நன்றி, வணக்கம்.